மக்களவைத் தேர்தலையொட்டி அதிமுக குழுவினர் தயார் செய்த தேர்தல் அறிக்கை அக்கட்சியின் அதிமுக ஒருங்கிணைப்பாளர்கள் ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமியிடம் வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், அதிமுக தேர்தல் அறிக்கையில் உள்ள அம்சங்கள் என்ன, எப்போது வெளியிடப்படும், விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
நடைபெற இருக்கக்கூடிய மக்களவை பொதுத் தேர்தலில் அதிமுக சார்பில் தயார் செய்யப்படக்கூடிய தேர்தல் அறிக்கையை தயார் செய்வதற்காக பொன்னையன் தலைமையில் ஒரு குழு ஒன்று அதிமுக தலைமை கழகம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அந்த தேர்தல் அறிக்கையினுடைய குழுவினுடைய தலைவராக அமைப்பு செயலாளர் பொன்னையன் மற்றும் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன், தற்போதைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார், CV Shanmugam மற்றும் அமைப்பு செயலாளர் செம்மலை மனோஜ் பாண்டியன், மாநிலங்களவை முன்னாள் உறுப்பினர் ரவி பெர்னாண்டஸ் உள்ளிட்ட 7 பேர் கொண்ட குழுவானது அமைக்கப்பட்டது. அந்த 7 பேர் கொண்ட குழுவானது கடந்த 20 நாட்களாக மக்களுடைய பிரச்சனைகளுக்கு எந்த வகையில் தீர்வளிக்கும் வகையில் இந்த மக்களவை பொதுத் தேர்தல் அதிமுகவை தேர்தல் அறிக்கையை தயார் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தற்போது இந்த தேர்தல் அறிக்கையானது முழு வடிவம் பெற்றிருக்கிறது. 100% இந்த தேர்தல் அறிக்கையானது தயார் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த அறிக்கையானது சற்று நேரத்திற்கு முன்னதாக அதிமுக தலைமை அலுவலகத்தில் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆகியோரிடம் அந்த தேர்தல் அறிக்கையினுடைய குழுவினுடைய தலைவர் பொன்னையன் சமர்ப்பித்திருக்கிறார். இந்த தேர்தல் அறிக்கையானது தற்போது தேர்தல் குழுவினால் தயாரிக்கப்பட்ட அறிக்கை இன்னமும் கூட முழு வடிவம் பெறாத நிலையில் அந்த தேர்தல் அறிக்கையானது வெளியிடப்படாமல் இருக்கிறது. இன்னும் ஒரு சில தினங்களுக்குள்ளாக அந்த தேர்தல் அறிக்கையில் சில ஏதேனும் திருத்தங்கள் இருக்கும் பட்சத்தில் அதனை ஒருங்கிணைப்பாளர்கள் முடிவு செய்து இந்த தேர்தல் அறிக்கையானது இறுதி வடிவம் பெற்று இன்னும் ஒரு சில தினங்களுக்குள்ளாக பொதுமக்கள் பார்வைக்காகவும் பத்திரிகையாளர் பார்வைக்காகவும் வெளியிடப்படும் என தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இந்த தேர்தல் அறிக்கை என்பது விவசாயிகள் மற்றும் ஏழை தொழிலாளர்களுடைய குடும்பங்கள் மற்றும் வேலை வாய்ப்பை உருவாக்கும் வண்ணம் உருவாக்கப்பட்டிருப்பதாக இந்த தேர்தல் அறிக்கை குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய உறுப்பினர்கள் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.